ராமபிரானின் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிய திவ்ய தேசம் எது தெரியுங்களா? ஆமாங்க, இது நம்ம திருச்செம்பொன் செய் கோவில் அப்படிங்கிற நம்மளுடைய 31வது திவ்ய தேசம். ராவணனுடன் யுத்தத்தை முடிச்சுட்டு ராமபிரான் அயோத்திக்கு திரும்புகிறாரு. அந்த சமயத்தில் இந்த தலத்தில் அமைந்துள்ள திருடநேத்திர முனிவரோட ஆசிரமத்தில் தங்குறாரு. ராவணனை கொன்றதுனால ராமருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டுச்சு. அது குறித்து அதிலிருந்து வெளியில் வர்றதுக்காக திருடநேத்திர முனிவர்கிட்ட ஆலோசனை கேட்குறாரு. முனிவரும் ராமபிரானுக்கு தக்க ஆலோசனைகளை வழங்குறாரு. அதன்படி தங்கத்தாலான பிரம்மாண்டமான ஒரு பசு சிலையை செய்கிறாங்க. அந்த பசுவினுக்குள்ள 4 நாள் அமர்ந்து ராமர் தவம் செய்கிறார். 5ஆம் நாள் அந்த சிலையை ஒரு அந்தணருக்கு தானமாக கொடுத்துட்றாங்க. இதன் மூலம் ராமபிரானுக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிருச்சு. அந்த அந்தணர் பசுவின் சிலையை விற்று இக்கோயிலை கட்டியதால் செம்பொன் செய் கோயில் என்ற பெயர் கிட்டியது. ஆமாங்க, இந்த தல பெருமாள் ஏதாவது தவறான முறையில் கொலைகளையோ ஏதாவது விலங்குகளையோ பாம்புகளையோ கொன்றதுனால ஏற்பட்ட தோஷத்தை நீக்கிறதுக்குரிய பெருமாள். இந்த பெருமாள் கோயிலில் வந்து நம்ம வேண்டிக் கொள்றதுனால நமக்கு ஏற்பட்ட இந்த பிரம்மஹத்தி தோஷங்கள் எல்லாம் நீங்க பெறும். இந்த கோயிலில் ராமர் 4 நாட்கள் தங்கி இருந்து இந்த தல பெருமாளை சேவிச்சிருக்கிறாரு. ஆகவே இந்த தல பெருமாளை சேவித்து நம்மளுடைய பிரம்மஹத்தி தோஷங்களாலான எல்லா பாவங்களையும் தீர்த்துக்கோங்க.